சென்னை பெருநகர காவல் துணை ஆணையாளர் நிர்வாகம் திரு அதிவீர பாண்டியன் அவர்கள் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நான்கு தினங்களில் பிறந்த நாள் காணும் இருபத்தி நான்கு காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் சார்பாக வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐ பி எஸ் அவர்கள் சார்பாக காவல் ஆய்விற்கு துணை ஆணையாளர் நிர்வாக அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் பிறந்த நாளன்று அன்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் சார்பாக செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் துணை ஆணையாளர் நிர்வாக அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்